திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா. அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான சிந்தனை வற்றாத ஊற்று போல என்னென்னைக்கும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும், நினச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த இந்த சிந்தனையை பாருங்க. திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்ன்றது இங்கே பாருங்க. இந்த ரெண்டு வார்த்தையும் இந்த ரெண்டு சிந்தனையும் இன்னைக்கு இருக்கிற அரசியலாளர்கள் எல்லாருக்குமே பொருந்தும். ஆட்சியாளர்களிருந்து அரசியலாளர்களிருந்து இந்த உலகத்தில் ட்ரம்ப் இருக்கா பாருங்க. இந்த ட்ரம்ப்பு சர்வாதிகாரம், அவருடைய மட்டற்ற அதிகாரம், அதாவது வானளாவிய அதிகாரம் சொல்லுவாங்களா, அது மாதிரி இந்த உலகமே அவர் காலுக்கு கீழே நாய்க்குட்டியாக இருக்கிற மாதிரி ஒரு சர்வாதி பண்ணிட்டு என்ன நடக்க போகுதுன்னே தெரியல, அழிவை நோக்கி போயிட்டு இருக்காரு. அந்த மாதிரி பாருங்க, இங்கேயும் எல்லா அரசியல் கட்சிக்கிட்டையும் அகங்காரம், ஆணவம். அதுவும் பார்த்தீங்கன்னா திரு mgr அவர்கள் சொன்ன பாருங்க, இந்த ரெண்டு சிந்தனை இன்னைக்கு அவரு அவருடைய உருவாக்கின கட்சிக்கே அந்த திருந்தாத உள்ளம் வருந்தாத உருவம். அது பாருங்க, அது ஒரு கட்சி தலைமை ஏற்பட்டு எவ்வளோ சின்ன பின்னமாக சிதைஞ்சு போயிட்டே இருக்குது. கொஞ்சம் கூட தொண்டர்களுடைய மனப்பாங்கு, தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க நினைக்கிறாங்க, தொண்டர்கள் என்னவா அதை யோசிக்கிறாங்கன்ற அந்த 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 சுட்டு போட்டால் கூட அந்த அந்த எண்ணத்துக்கே வரல அந்த தலைமை. ஒரு பாதி கிணறு பழனிசாமின்னு தான் சொல்ல வேண்டிய தோணுது. என்னன்னா என்ன பண்ணுறது, இது விதி, இது விதி, கால விதி, ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்க, இன்னைக்கு இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அந்த ரெண்டு வார்த்தை இன்ன வரைக்கும் திரு புரட்சித் தலைவர் mgr தான் சொல்லிட்டு கிடக்கிறோம். என்ன காரணம்? அவருடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு அடியிலையும் அவர் சந்தித்த அவ்வளோ பகைமை, அவர் சந்தித்த எதிர்ப்பு, அவர் சந்தித்த வழிகள், அவர் சந்தித்த ஒரு ஒரு பேராபத்துக்கள், இதெல்லாம் தாண்டி தாண்டி தாண்டியும் அவர் புனிதமாக தன்னை வடிவமைச்சுக்கிட்டார். அந்த வழி வந்த அந்த கட்சியினுடைய தலைமை கொஞ்சம் கூட இணக்க உணர்ச்சி இல்லை, கொஞ்சம் கூட கருணை உணர்ச்சி இல்லை, கொஞ்சம் கூட பின்பற்றுபவர்களை பற்றிய கொஞ்சம் கூட யோசனை இல்லை. எந்த வழியில் வந்தோம், எப்படி வந்தோம், எதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம், என்ன தொலைநோக்கு, என்ன மாதிரி மக்களுடைய மனப்பாங்கு என்ன, அவங்க எப்படி நினைக்கிறாங்க, கொஞ்சம் கூட அதுக்கு புத்தி இல்லை. என்ன பண்ணி தொலைகிறது? நம்ம வந்து வேதனையை எப்படி இதை வடிக்கிறதுனே எனக்கு தெரியல. சொல்லாமல் இருக்கவும் முடியல, சொல்லவும் முடியல. என்ன பண்ணுறது? மனசுக்குள்ளே வச்சுக்கிறது அவ்வளோ வேதனையாக இருக்குது. யூத பழமை சொல்லுவாங்க, ஒரு கல்லறை தோன்றும் போது தோண்டும் போது கல்லறை தோண்டும் போது அந்த தோன்ற அந்த உள்ளங்கள் இவருக்காக நாம் கல்லறை தோன்றோம் அப்படின்னு நினைச்சா யாருக்காக தோன்றாங்களோ அவர் இறக்கவே இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதுக்கு முற்றும் நடத்தி காட்டினவர் புரட்சித் தலைவர் mgr அவர்கள். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் டிசம்பர் இருபத்தி நாலு மறைகிறாரு. மறைஞ்ச பிறகு உங்களுக்கு தெரியும், அவர் மறைக்கும் போது கல்லறை தோண்டும் போது தமிழ்நாடு அரசுடைய பொதுப்பணித்துறை என்ன பண்ணுது, அந்த ஊழியம் கொடுக்குது, அந்த ஊழியம் அந்த ஊதியம் கொடுக்குது. அந்த ஊழியம் செஞ்சதுக்காக அதை வாங்க மறுக்கிறாங்க. இப்பேற்பட்ட புண்ணிய மா மனிதருக்கு நாங்கள் வந்து செஞ்ச அஞ்சலியா எங்களுக்கு பணம் கொடுத்து அதை வந்து ஒரு விலை கொடுத்து அதை அந்த அதை இழிவுபடுத்துறீங்களான்னு கேட்டு அந்த கல்லறை தோண்டிய அந்த பணியாளர்கள் வாங்க மறுத்ததா செய்தி படிச்சிருக்கேன் நான். எப்படிப்பட்ட மாமேதை, அந்த எப்படிப்பட்ட மா மனித நேயம் உள்ளவர் அவர். அவருடைய வளர்த்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டுக்கிறேன், நீங்கள் இணக்கமாக இல்லாமல் அந்த கட்சியை நீங்கள் வந்து சிதை சிதிலமடை செஞ்சிட்டீங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் இருக்கிற வரைக்கும் தான் இப்படி இருக்கும். யாரோ ஒருத்தன் வரத்தான் போகிறான். என்னென்னா இன்னைக்கு எதிர்க்கு எதிரில் ஒரு ஒரு ஆளும் கட்சி இருக்குது, அது எவ்வளோ சின்ன பின்னமாக அலங்கோலமான ஒரு ஆட்சியாக நடக்குது. ஊழல், லஞ்சம், அறம் இல்லாத தன்மை, எப்போ பார்த்தாலும் தான் குடும்ப நலம், குடும்ப குடும்ப சிந்தனை, சும்மா ஒரு பொய் பொய்யை பட்டுக்கிட்டு மத்திய அரசாங்கத்தை எதிர்த்துக்கிட்டு, ஒரே பகைமை மத்திய அரசாங்கம் தானே எதிர்த்துக்கிட்டு, ஒரு மக்கள் நலனே யோசிக்காம ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடக்குது. அந்த நிலையில கூட நீங்கள் அதை வந்து சரியாக எதிர்க்க முடியலன்னா நீங்கள் என்னையா கட்சி நடத்துறீங்க? வயிறு எரியுது. mgr உடைய அவருடைய ஜீரோ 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 ஒன்று, அதாவது ஜீரோ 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 ஒன்று அவருடைய உறுப்பினர் அட்டையை பாருங்கள், நான் பக்கத்தில் போடுறேன். அன்னைக்கு mgr சின்னதாக இருக்கிறாரு, பேரறிஞர் அண்ணாவுடைய உருவப்படம் பெருசாக இருக்கு. தன்னுடைய உறுப்பினர் சீட்டில் mgr சின்னதாக இருக்கிறாரு, தன் தலைவரை பெருசாக்குறாரு. தலைவரை பற்றி இவ்வளோ ஒரு நாளாவது பேசுகிறீங்களா? நீங்கள் கூட்டத்தில் பேசுகிறீங்களே, ஒரு தலைவருடைய எவ்வளோ பண்புகள். நான் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வீடியோ விட்டுட்டேன், இன்னும் ஒரு ஆயிரம் வீடியோ வரும் போல தெரியுது. சொல்ல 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 கொட்டிக்கிட்டே இருக்கு அவருடைய பண்பு. என்னைக்காவது அவருடைய வளர்த்த கட்சி, அவருடைய அடிப்படையான அந்த கொள்கையை யோசிச்சிருக்கீங்களா நீங்கள்? ஒரு இணக்கம் இருக்கா முதல்ல உங்ககிட்ட? திரு mgr அவர்களுடைய வாழ்வியலை படிக்கிற போது கண்ணீர் வருது. எத்தனை இடத்துல கண்ணீர் வருது. யாருக்காக கட்சி ஆரம்பிச்சார்? அவர் பாட்டுக்கு நடிச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு சு சுகமாக இருந்துட்டு போயிட்டலாமே. என்னுடைய என்னை நம்பின தொண்டர்களெல்லாம் அடிபடுறாங்க திமுக கிட்ட, என்னை ரொம்ப நான் நம்பின தொண்டர்களெல்லாம் வந்து வதைப்படுறாங்க, அவங்களுடைய பாதுகாப்பு வேணுன்றதுக்காகவே கட்சி ஆரம்பிச்சார். தொண்டர்களுக்காக கட்சி ஆரம்பிச்சார், ரசிகர்களுக்காக கட்சி ஆரம்பிச்சார். ஆனால் மக்களுக்காக அரசாங்கத்தை தர்மத்தோடவும் அறத்தோடவும் நேர்மையோடவும் நடத்தினார். அந்த வழி வந்திருக்கிறீங்களே. சொல்லுவார் ஐயா, துணை நலம் ஆக்கம் தருவும் வினை நலம் வேண்டிய எல்லாம் தருவும் சொல்லுவார். என்ன அர்த்தம்? துணை நலம் வேணுமையா, உங்களுக்கு ஒரு துணை நலம் வேணும். எப்பேற்பட்ட கட்சியாக இருந்தாலும் சரி, அமைப்பாக இருந்தாலும் சரிதான், அதுக்கு அங்கே இருக்கிற துணை துணைவர்கள் ரொம்ப அற்புதமான துணைவர்களை நீங்கள் பெற்றிருக்கணும். உங்களை யார் யா உங்களை சொன்னால் அப்படியே எனக்கு வயிறு எரியுது. அந்த அந்த கட்சி என்ன மாதிரி கட்சி அது? அந்த கட்சியை அழிச்சிட்டு போகிற போகிறதுக்காக நீங்கள் வந்தீங்க. பத்து முறை தோத்துருக்கீங்களா, உங்களுக்கு புத்தி வராது? என்னையா நடக்குதுங்க? என்ன நடக்குது? கட்சி கட்சி என்ன என்ன கட்சி, எப்படி எப்படி ஆரம்பிச்ச கட்சி அது? நீங்கள் வந்த வழி தவறாக இருக்கலாம், ஆனால் சரிப்படுத்த முடியும். ஆனால் சரிப்படுத்துக்கு வாய்ப்பு நிறைய இருந்தது, ஆனால் விட்டுட்டீங்க. கோட்டை விட்டுட்டு கோட்டை விட்டுட்டு நீங்கள் கடைசியில் என்ன பண்ணீங்க? சொல்லுவார் பாருங்க, திரு mgr வந்து மதுரை வீரர்கள் ஒரு பாட்டு பாடுவார். நாச்சியப்பா சங்கிலி கருப்பா பூச்சி காட்டும் போக்கிரி சுப்பா மூட்டை அடிச்சா உனையே விடுவானா நினைச்சு பாருங்கன்னு ஒரு பாட்டு வரும். அதாவது மூட்டை அடிச்சேன்னா நீங்கள்லாம் என்ன என்ன மாதிரி நடத்துனீங்க ஆட்சியை? ஒரு நாலரை வருஷம் ஒரு கட்சியையும் ஆட்சியையும் பாதுகாத்து நீங்கள் சொன்னீங்க தானே உங்களுக்கு எல்லாம் விட்டாங்க. உங்கள் மேலே அதை தானே ஒரு மரிதா ஒரு மரியாதை வந்தது, ஒரு மனிதாபிமானம் வந்து ஒரு அன்பு இருந்தது. எவ்வளோ நீங்கள் தவறு பண்ண நன்றியை மறந்தா கூட நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? எந்நேரம் அந்த கட்சி வலுப்படுத்திருக்கணும். ஏற்கனவே கூட்டணியிலலாம் போயிட்டு இருக்கிறாங்க. கட்சியே இன்னைக்கு மூணா நாளாக போயிடுச்சு. இன்னைக்கு போயிட்டு திரி அதை அதையாவது சரி பண்ணியான்னா உன் பாட்டுக்குன்னு ஆளை கூட்டிக்கிட்டு காசை கொடுத்துட்டு ஆளை கூட்டிக்கிட்டு நான் தான் வந்து நான் தான் நான் தான் போட்டுருவாங்களா ஓட்டு? எதிரில் எப்படி இருக்காங்க ஒருத்தன்? எதிர்க்கு இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க? எதிர்மொழி இருக்கிறவங்க இவங்க பத்தாவதுக்கு அவனெல்லாம் சேர்த்துக்கிறாங்க. கூட்டணி தமிழ்நாட்டையே என் கூட்டணின்ற அளவுக்கு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? கொஞ்சமாவது அது வருத்தப்படுறீங்களா? வாட்டப்படுறீங்களா? என்னன்னா என்ன என்ன இந்த அந்த இந்த பழியை நீங்கள் காட்ட உங்க காலம் பூரா என்ன நடக்குன்னு தெரியாதியா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா எனக்கு ஏன் இதை நான் கொண்டு வரேன் அப்படின்னா, இந்த பதிவு ரொம்ப வேதனையோடு தான் நான் கொண்டு வரேன். ஏன்னா இன்னைக்கு மக்கள் அமைப்பில் ஒரு சன் ஒரு நல்ல கட்சியாக அதுதான் இருந்தது. ஒரு நேர்மையான கட்சியா மக்களுக்கு, எளிமையானவர்களுக்கு, ஏழையானவர்களுக்கு mgr உடைய கொள்கையும் mgr உடைய மனப்பாங்கும் அந்த இதயத்தினுடைய தன்மையும் தான் கொஞ்சம் மக்கள் வந்து அவங்க அவங்க மேலே ஒரு வசீகரம் ஏற்பட்டுச்சு. அந்த வசீகரம் அணையாமல் இருக்குது, அந்த தீ அணையாமல் இருக்குது. அதை கொண்டு ஈஸியாக வெல்ல வேண்டிய ஒரு ஒரு களத்தில் கொண்டு போய் நாலு மூணு கொஞ்சம் கூட அந்த கொள்கையினுடைய நன்றித்தனம் இல்லாமல் என்னையா இது, எப்படி இதை இதை எப்படி தான் சொல்கிறது? நம்ம நம்மளை வச்சுக்கிட்டு நம்மளே சொல்கிறது எவ்வளோ நமக்கு நம்ம முகத்தில் கறி கறி பூசுகிற மாதிரி இல்லை. திரு mgr என்ன மாதிரி ஆரம்பிச்சார் அந்த கட்சி, கொஞ்சம் பின்னோக்கி பாருங்க. திரு எம் ஒரு நிகழ்ச்சி எனக்கு ஞாபகம் வருது. பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னால், எலெக்ஷனுக்கு முன்னால் அவர் கூட யார் யார் போகிறாங்க? என் வி நடராஜன் போகிறாரு. அது கூட வந்து என் வி நடராஜன், மதியழகன், இன்னொருத்தர் போகிறாங்க. எங்கே? திருச்சியில் வந்து பொதுக்கூட்டம், திமுக பொதுக்கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு mgr சுடப்படுறதுக்கு முன்னால் அங்கே போகிறாங்க. போகும்போது வழியில் விழுப்புரம் வழியாக போகிறாங்க. விழுப்புரம் தாண்டி போனால் ஒரு இடத்துல கார் நின்று போயிடுது. கார் நின்று போன உடனே அங்கே மணின்றவர் தான் டிரைவர். என்ன மணி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு பேரறிஞர் அண்ணா. ஐயா கொஞ்சம் பெட்ரோல் இருந்தது, நம்ம அந்த டவுனுக்கு போய் போட்டுக்கலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே தீர்ந்து போச்சியா, என்ன பண்ணுறது தெரியலையான்ட்டு வெளியே நிற்கிறாரு. கவலைப்படாதீங்கய்யா, யாருன்னா போகிறவங்க நான் வண்டி பிடிச்சி நான் வாழ்ந்துறேன்னு சொல்லி வெளியே நிற்கிறாரு.
பேனட்டில் திமுக கொடி பறக்குது. அங்கே இருக்கிற அந்த ரெண்டு பக்கமும் வயல் வயல் புறம், ரெண்டு பக்கமும் அந்த மக்களெல்லாம் சேர்ந்துக்கிறாங்க. அந்த உழைக்கிற மக்களெல்லாம் ஆணும் பெண்ணும் சேர்ந்துக்கிறாங்க. ஏ mgr கொடி பறக்குது, mgr கொடி பறக்குது, காருக்குள்ள mgr காரா பாருங்க அப்படின்னு கூட்டம் வருது. எங்கடா கூட்டம் வருதுன்னு சொன்ன உடனே பேரறிஞர் அண்ணா வெளியே இறங்கிடுறாரு. இறங்கி இது mgr mgr கொடி தான், ஏன்னா mgr உள்ளே இல்லை, mgr கார் தான், நீ நீங்கன்னு கேட்குறாங்க. நான் வந்து mgr சொல்லி திமுக பொதுக்கூட்டத்துக்கு கலந்துக்க போயிட்டு இருக்கிறேன். ரொம்ப தன்மையாக பேசுகிறார், ஞாபகம் வச்சுங்க, விருப்புணர்ச்சி கிடையாது. இந்த ஸ்டேட்மெண்ட் யார் தெரியுமா? அவரே சொன்னது. நான் சொல்கிறேன் பின்னால். பேரறிஞர் அண்ணாவே திரு mgr சொன்னது. அதைத்தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன் உங்ககிட்ட. அவர் சொல்கிறாரு, இது வந்து mgr உடைய கார் தான், mgr உடைய கொடி தான், அவர் தான் எங்களை அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையாக சொல்லிட்டு போயிடுறாரு. போகிறதுக்கு முன்னால் என்ன பண்ணுறாங்க, அப்படியா நீங்கள் என்ன ஏன் நிற்கிறீங்கன்னா பெட்ரோல் இல்லைன்னு சொன்ன உடனே அங்கே இருக்கிற சின்ன இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, உடனே நாங்கள் கொண்டு வரோன்னு சொல்லி அவங்க காசை போட்டு நேராக போய் பெட்ரோல் எடுத்து வந்து ஊற்றிட்டு இவங்க காசு கொடுக்கும்போது மறுக்கிறாங்க. அவங்க அந்த இளைஞர்கள் மறுக்கிறாங்க, இது mgr உடைய சொன்னது, நாங்கள் வாங்க மாட்டோம் சொல்லிட்டு மறுக்கிறாங்க. ஆச்சரியப்படுறார் பேரறிஞர் அண்ணா. அது எப்போ தெரியுமா சொல்கிறாரு, வாகினியில் விஜய வாகினியில் பெட்ரோல் தான் பிள்ளையா ஷூட்டிங் நடக்குது. அந்த ஷூட்டிங் நடக்கும்போது பேரறிஞர் அண்ணாவுக்கு அந்த எலெக்ஷனுக்கு முன்னால் வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அப்போ திரு mgr அவர்களும் கே பி ராமகிருஷ்ணன் பாருங்க, அவருடைய மெய்க்காவலர், அவர் வேலைன்னு வர்றார் தனியாக. அவர் சத்யா ஸ்டுடியோ பத்மநாபன், அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கூட வந்து புத்தூர் நடராஜன், இவங்கெல்லாம் போகிறாங்க. போனால் பேரறிஞர் அண்ணா சொல்லும்போது அண்ணா சொல்கிறாரு, என்னையே மக்களுக்கு தெரியலப்பா, தெரியல ராமச்சந்திரன் தம்பி, நீங்கள் வந்து உங்களை தான் மக்களுக்கு தெரியணும் ஒன்று mgr சொல்கிறாராம். அதை பெருமை மறுக்கிறாராம். என்னன்னா அப்படி சொல்கிறீங்க, உங்களை தெரியாமல் உங்கள் பேச்சை ரசிக்காமல் தமிழ்நாட்டில் யாராவது இருக்க முடியுமா, சும்மா நீங்கள் சொல்லாதீங்கன்னு மறுக்கிறாராம் mgr. பாருங்க எப்படி இருந்திருக்கிறாரு அந்த கட்சியை வளர்க்குறதுக்கு. அதை சொல்கிற ஒரு ஒரு செய்தி சொல்கிறேன் நான். உங்களுக்கு தெரியும், சுடப்பட்டார், ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் mgr இருக்கிறாரு. இருக்கிற போது சின்னப்ப தேவர் ஐயா அவர் வந்து போய் பார்க்குறாரு. ஒரு முறை முதல் தடவை பார்க்கும்போது அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறாரு. யார்? சின்னப்பா எதுவுமே கேட்காம அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறாரு. அந்த பணத்தை வாங்கி திரு mgr அவர்கள் ஏற்கனவே அந்த ஹாஸ்பிட்டல் எல்லா செலவும் அவர் சொந்த செலவு தான் ஏற்றுக்கிட்டாரு, தவிர கட்சி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி மறுத்துறாரு. அது மட்டும் இல்லை, சின்னப்பா தேவர் அவர்கள் கொடுத்த அந்த அஞ்சு லட்சத்தை திருப்பி என்ன பண்றாரு, கட்சி நிதிக்காக, கட்சியில் இவ்வளோ பேர் ஏழையாக இருக்கிறாங்க, இப்போதான் முதல் அறுபத்தி ஏழுல போட்டி போடுறாங்கன்னு சொல்லி இந்த கட்சியில் வேட்பாளர்கள்லாம் கொடுங்கன்னு சொல்லி அந்த அஞ்சு லட்சத்தை திருப்பி கொடுக்குறாரு. யாரு? திரு mgr அவர்கள். அப்படியெல்லாம் அந்த கட்சியை வளர்த்து அந்த கட்சியிலிருந்து தன்னுடைய தொண்டர்கள் தன்னை வந்து அடிபடுறாங்க. பூலாவரி சுகுமாரன், உங்களுக்கெல்லாம் தெரியும் அதெல்லாம், பூலாவரி சுகுமாரன் அந்த மாதிரி தொண்டர்களெல்லாம் அடிபட்டு சாகிற போது வருத்தப்பட்டு அவங்களுக்கு எப்படியாவது நம்ம நல்லது செய்யணும் தொடர்களாக ஏற்பட்ட கட்சி அந்த கட்சி. அந்த கட்சியை ஒன்றும் இல்லாமல், கொஞ்சம் கூட பரந்த மனம் இல்லாமல், விசாலத்தன்மை இல்லாமல் தலைவன்னா என்னங்க அர்த்தம்? தலைவன்னா பின்பற்ற தகுதி உடையவன் அர்த்தம். உங்களை பின்பற்றுபவர்களுக்கு நீங்கள் தலைவனாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? தலையாக இருக்கணும். ஆயிரத்தி ஒருவரில் ஒரு வார்த்தை சொல்லுவார். அந்த அம்மா க கன்னித்தீவு இளவரசி கூப்பிடுவா, அந்த அடிமையோடு சேர்ந்திருப்பார், mgr தலைவராக இருப்பார். நீங்கள் மட்டும் எங்கள் அரண்மனைக்கு வான்னு சொல்லும்போது, என்னுடைய தோழர்களோடு வருவதாக இருந்தால் நான் வருகிறேன், நான் நான் மட்டும் தனியாக வரமாட்டேன். ஏனென்றால் என் தோழர்கள் என்னை தன் தலை போல் கருதுகிறார்கள், நான் அவர்களை என் உடல் போல் கருதுகிறேன், உடலை விட்டு தலை மட்டும் அப்படின்னுவார். அப்படியே ஷாக்காகும். பார்த்தா அப்படித்தான் வாழ்ந்தார். அப்படித்தான் க தொண்டர்களுக்கும் அவருக்கும் ஒரு வேறுபாட்டையும் அவர் பார்த்தது கிடையாது. தொண்டருடைய எண்ணம் என்ன, தொண்டர்கள் எண்ணம் என்ன, எவ்வளவு அந்த தியாகம் பண்ணி எவ்வளவு அந்த அந்த கட்சியை வளர்த்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற கொஞ்சம் அந்த எண்ணத்தை நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்ம போயிருப்போம். ஏன்னா நாம் சொல்கிறதுக்கு கூசு. ஏன்னா நாம் எப்படி இறைவன்கிட்ட வேண்டறதா, இல்லை வந்து நம்ம அறத்தின் அறத்தின் பால் வேண்டறதா, இது எப்படி சரி பண்ண போகிறோம், இது எப்படி சரியாக போகுது, எதிரியோ வலு மேலே வலு பெற்றுட்டே போகிறாங்க, ஆனால் நீங்களோ கீழ் மேலே இப்போ பலவீனப்பட்டு பலவீனப்பட்டு கீழே போயிட்டே இருக்கிறீங்க. இது என்ன போய் முடிய போகுது, எப்படி முடிய போகுது, இப்படியாவது ஏதாவது ஒரு பிரார்த்தனை பண்ணி நம்ம நாமெல்லாம் ஒரு பிரார்த்தனை பண்ணி நாமெல்லாம் இறைவனை வேண்டி இந்த கட்சியும் இந்த இந்த கட்சியினுடைய கொள்கைகளும் இந்த ஏழை எளியவருடைய நலமும் முக்கியம்னு சொல்லி நாம் பிரார்த்தனை பண்ணி அப்படியாவது ஒரு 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 மறுமலர்ச்சி ஏற்படணும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த தமிழ் தீயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.